அனைவருக்கும் வணக்கம். வருகிற 26/9/2024 வியாழக்கிழமை அன்று திருச்செந்தூர் 2024 அன்று தூத்துக்குடி மாவட்டம் அம்மன்புரத்தில் வைத்து திரு வெங்கடேஷ் பண்ணையார் அவர்களின் 21வது நினைவஞ்சலி நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் அரசியல் பிரமுகர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்பிக்கள் மற்றும் அனைத்து சமுதாய தலைவர்கள், இளைஞர்கள் மற்றும் நமது சமுதாய இளைஞர்கள், நமது சொந்தங்கள், பெண்கள் அனைவருமே கலந்து வந்து அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி 21 வருடமாக சீரும் சிறப்புமாக எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்து வருகிறது. அதற்கு நம்ம காவல்துறை நமக்கு மிகுந்த ஒத்துழைப்பு கொடுக்காங்க. நம்மளும் காவல்துறைக்கு அவங்க உத்தரவை, அவங்க அறிவுறுத்தலின்படி இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி வந்துட்டுருக்கோம். அதேபோல் இந்த ஆண்டும் காவல்துறை அறிவுறுத்தலின்படி இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி நமக்கும் நம்ம சமுதாயத்திற்கும் காவல்துறையிடம் ஒரு பெருமை தேடித்தரணும். காவல்துறை வந்து அவங்க வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க, 2 சக்கர வாகனங்களில் யாரும் வரக்கூடாது என்று. நீங்கள் 2 சக்கர வாகனத்தில் வர வேண்டாம். அப்படி யாராவது தெரியாமல் வந்தீங்கன்னா அவங்க சொல்கிற இடத்துல நின்றுட்டு அங்கேருந்து பஸ் ஏறி ஆறுமணேரிக்கு வந்துடுங்க. அந்த ஆறுமணேரியிலேருந்து உங்களை அந்த அஞ்சலி செலுத்தும் இடத்துக்கு போகிறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணி வச்சிடுறோம். அதேபோல் 4 சக்கர வாகனங்கள் கார்கள் வர்றவங்க வந்து டாக்குமெண்ட்ஸ், ஆர்சி புக்கு, இன்சூரன்ஸு எல்லாமே பக்கா வச்சுருங்க. வர்றவங்க வந்து அவங்க டாக்குமெண்ட் கேட்டாங்களோ இல்லை எந்த ஊர்லேருந்து வர்றீங்க, ஃபோன் நம்பர் கேட்டாலும் தைரியமாக கொடுத்துட்டு வாங்க. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன வந்து மேலே வண்டி மேலே ஏறி வராதிங்க, கோஷம் போடாதீங்க ஆண்டி வேலை வரும்போது. ஏன்னா பப்ளிக் பெண்கள், குழந்தைகள், ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகள் டைம் எல்லாமே பெரியவங்க இருப்பாங்க. டிராஃபிக்கு அவங்களுக்கு எந்த இடைஞ்சலும் இருக்கக்கூடாது. அந்த இடைஞ்சல் வந்துன்னா காவல்துறைக்கு அவங்கள இடைஞ்சல் வர மாதிரி இருக்கும், நம்மளை இடைஞ்சல் பண்ணுவாங்க. அதனால் நம்ம வந்து அந்த 6 மணி நேரத்துலேருந்து அம்மன்புரம்ல வந்து தான் அங்கே எந்த பிரச்சனையுமே இல்லை. நம்ம எப்படி சுதந்திரமாக இருக்கணும் இருந்துக்கலாம். அதேபோல் மற்ற சமுதாய தலைவர்கள், இளைஞர்கள் வந்து அஞ்சலி செலுத்த வராங்க. ஏன்னா வெங்கடேஷ் பண்ணையாருக்கு அனைத்து சமுதாயத்திடம் நண்பர்கள் உண்டு, அனைத்து சமுதாய தலைவர்களிடமும் பிரமுகர்களிடம் பழக்கம் உண்டு. அவர்கள் அஞ்சலி செலுத்த வேண்டும் ஆசைப்படுகிறார்கள். நாம் அதை வந்து அவங்களுக்கு இடம் கொடுக்கணும். அவங்க வரும்போது நல்ல தகுந்த மரியாதையுடன் கொடுத்து அவங்க அஞ்சலி செலுத்தி விட்டு சென்று மரியாதையாக நம்ம அனுப்பி வைக்கணும். அதற்கு நீங்கள் வந்து ரொம்ப கண்ணியத்துடனும் கொடுத்தா நம்ம சமுதாயத்துக்கும் அவருக்கு வெங்கடேஷ் பண்ணையாரின் பழக்கத்துக்கும் பெருமை. ஆகவே இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடத்துவது உங்கள் கையில். நான் உங்கள் வழிகாட்டி, உங்கள் வழிகாட்டுறேன். காவல்துறை மிகுந்த ஒத்துழைப்புடன் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.